ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 30வது பாடல். பாலென்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவையர் கண் சேலன்பதாக திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேலன்கிளை செந்திலோன் திருக்கை வேலன்கிளை கொற்ற மயூரம் என்கிளை வெட்சி தண்டை காலென்கிளை மனமே எங்கனே முக்தி காண்பதுவே. இந்த மாதர் ஆசை என்ற மயக்கத்தை போக்குவதற்கான உபாயத்தை கூறுகின்றார் அருணா சுவாமிகள். பாலென்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவையர் கண் சேலன்பதாக திரிகின்ற நீ. மங்கையர்களின் மனமானது இந்த பொன் பூமி பெண் ஆசையினால் தடுமாறுகின்றது. மங்கையர்கள் மொழி பால் என்று இருக்கின்றது, கால்கள் பஞ்சு போல் இருக்கின்றது, பாவையர்கள் கண்கள் கெண்டை மீன்கள் போல இருக்கின்றது என்று மனம் அலைந்து திரிகின்றது. இந்த ஆசை தர்மமான வழியில் இல்லாவிட்டால் அது துயரமாக முடியும். இந்த ஆசையானது எல்லா விதமான விஷயங்களுக்கு, இந்த பணத்தாசை, பெண்ணாசை, மண்ணாசை, ஆணாசை, பொன்னாசை, புகழாசை, இந்த ஆசைகளே எல்லா விதமான துன்பங்களுக்கும் காரணமான. காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவஹ. கண்ணபிரான் வாக்கு அர்ஜுனை பார்த்து, ஹே அர்ஜுனா, இந்த காமமும் குரோதமும் ரஜோகுணத்தில் தோன்றுகின்றது. இந்த காமம் என்றது ஆசையானது எப்படி உருவாகின்றது என்றால், ஒரு விஷயத்தை பார்க்கின்றோம், அந்த விஷயம் மேல் நமது தியானம் கவனம் செல்கின்றது. ஒரு அழகான காரை பார்க்கின்றோம், அந்த காரிலே மனது லயித்து விடுகின்றது. இல்லை ஒரு அழகான வீடை காண்கின்றோம், அந்த வீட்டிலே நமது மனது லயித்து விடுகின்றது. அந்த காரை வீட்டை அடைய வேண்டும் என்று ஒரு பற்று உண்டாகின்றது. அதே போன்று ஒரு கார், அதே போன்று ஒரு வீடு.
அந்த பற்று தீவிரமான ஆசையாக மாறுகின்றது. அந்த ஆசை நிறைவேறாமல் போனால் குரோதமாக, கோபமாக வளர்கின்றது. இந்த ஆசையே, மனதில் தோன்றும் ஆசைகளே எல்லா விதமான துன்பங்களுக்கும் காரணம். தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷூபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் குரோதாபிஜாயதே. இந்த கோபம் வந்துவிட்டால் அதற்கப்புறம் வாழ்வு வீண். மனிதன் பும்சகா விஷயான் தியாயத்தம் சங்கஸ்தேஷு உபஜாயதே, அதன் மேல் பற்றுதல் உண்டாகின்றது. சங்காத் சஞ்சாயத்தே காமகா, அந்த பற்றுதல் ஆசையாக நன்று வளர்ந்து விடுகின்றது. ஆசை நிறைவேறாமல் போனால் குரோதம் கோபமாக மாறுகின்றது. இப்படி இந்த தீவினைகள், இந்த ஆசை எல்லாவற்றுக்கும் மூல காரணம். இந்த ஆசை அழிய வேண்டும் என்றால் என்ன உபாயம்? பெண் ஆசை என்று கூறுகின்றால், ஆனால் அது மூலமாக அதை ஒரு அடையாளமாக வைத்துக்கொண்டு எல்லா விதமான ஆசைக்கும் உபாயம், ஆசை அழிவதற்கு உபாயமாக இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் இந்த ரகசியத்தை, தேவ ரகசியத்தை வெளியிடுகின்றார். என்ன விஷயம் அது? எதனால் இந்த அஜ்ஞான இருள் அழியும்? அதற்கு மூன்று விதமான விஷயங்களை கூறுகின்றார். செந்திலோன் திருக்கை வேலன்கிளை கொற்றமயூரம் என்கிளை வெற்றி தண்டை காலன்கிளை. முருகப்பெருமான் வெட்சி பூ அணிந்த கால், தண்டை அணிந்த கால், அந்த பாதார விந்தங்களை தியானம் செய்ய மாட்டேங்கிறாய் மனமே, எதனால் இந்த ஆசை உண்டாகின்றது? அதனை தியானம் செய்தால் ஆசை அழியும். அது மட்டுமல்ல, கொற்ற மயூரம் என்கிலை வெற்றி தரும் அந்த மயூரம், அந்த மயில் வாகனம், முருகனின் மயில் வாகனம், அழகான செம்பொன் மயில் மீது அலைவாயு கந்த பெருமாளே, அருணகிரிநாத சுவாமிகள் வாக்கு, திருச்செந்தூர் திருப்புகழ். அப்படி அந்த மயூரத்தை நினைக்க வேண்டும். ஓம்கார வடிவம் மயூரம். முருகப்பெருமான் தாள்கள் தர்மமான வழியில் செய்யக்கூடிய வழியை காட்டுவது வலது கால், இடது கால் ஞானத்தை குறிக்கின்றது. இடக்காலும் வடகாலும் தர்ம மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் குறிக்கின்றது. ஒன்று காலை நினைக்க வேண்டும், இல்லையேல் மயில் ஓம்கார தத்துவத்தை நினைக்க வேண்டும்.
எல்லாவற்றுக்கும் மேலாக செந்திலோன் கை வேலை நினைக்கலையே, செந்திலோன் திருக்கை வேலன்கிளை, வேலை நினைக்க மாட்டேங்கிறாயே மனமே. முருகப்பெருமான் வேல் சக்தி வேல், அது ஞான வேல். ஞானம் வந்தால் அஜ்ஞானம் அகலும், இருள் அகலும். இதில் குறிப்பாக திருச்செந்திலோன் கைவேல் என்று கூறுகின்றார் என்ன சுவாமி. முருகப்பெருமானுக்கு வேல் சிறப்பு, சக்திவேல். அதில் திருச்செந்தூரில் இருக்கும் முருகப்பெருமான் கையில் இருக்கின்ற வேலானது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் இந்த வேல் சக்திவேல், சூரசம்ஹார மூர்த்தியின் கையில் இருக்கக்கூடிய வேல். அது ஆணவமலம், மாயாமலம், கண்மமலம் மூன்றுக்கு மொத்த உருவமான சூரனை அழித்து வெற்றி கொண்ட ஜெயந்தி வேல். அந்த வேல் செந்திலோன் கை வேல் என்கிலை என்கின்றார். மிகவும் ஆச்சரியமான பதம். ஏனென்றால் செந்திலம்பதியிலே சூரசம்ஹாரம். இந்த மலங்கள் அழிய வேண்டுமென்றால் முருகப்பெருமான் துணை வேண்டும். முருகனின் துணை கொண்டு மலங்களை அழிக்க வேண்டும். முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்தான் திருச்செந்தூரிலே, ஜெயந்திபுரத்திலே. தேவர்களை ரட்சித்தான். அஞ்ஞான இருளை போக்கி ஞான ஒளியை பரப்பினான் முருகன். ஸ்கந்த மகா புராணம் 1,00,000 ஸ்லோகங்களை கொண்டது. புராணங்களிலே பெரியது. வியாச முனிவரால் இயற்றப்பட்ட ஸ்கந்த மகா புராணத்தில் சங்கர சம்ஹிதை, சிவரகசிய காண்டம், அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை தியானித்து கேட்டு மகாவிஷ்ணு காலநேமியை ஜெயித்தார். நரகாசுரன் முதலிய அசுரர்களை க்ஷணத்தில் அழித்தார்.
அப்படிப்பட்ட உயர்ந்த புராணம் ஸ்கந்த மகா புராணம், சிவரகசிய காண்டம், சங்கர சம்ஹிதை. அதில் வியாச முனிவர், வியாச பகவான் இந்த வேலின் பெருமையை விவரிக்கின்றார். எல்லா விதமான மாயைகளை செய்து சூரன் போரிடுகின்றான் முருகப்பெருமானிடம். முருகன் அவனை ஆட்கொண்டு சூரனுக்கு விஸ்வரூப தரிசனம் காமித்தும் கூட ஆணவ மலம் அகலவில்லை, மீண்டும் போர் புரிகின்றான். எல்லா விதமான ஆயுதங்களை இழந்து இறுதியாக கடலுக்கு நடுவே நின்று நெருப்பு போன்ற துளிர்களை உடைய, புகை கூட்டம் போல் இலைகளை உடைய, உருக்கிய தங்கம் போன்ற புஷ்பங்களை உடைய, பச்சை காய்களை போன்ற நிறங்களை உடைய காய்களை உடைய, மாணிக்கத்திற்கு நிகரான பழங்களை உடைய மாமரமாக தலைகீழாக மேகங்கள் போன்ற கிளைகள் உடைய பிரம்மாண்டமும் அதிரும்படி 1,00,000 யோஜனை தூரம் அடர்த்தியாக வளர்ந்து தேவர்கள், சூரிய சந்திரர்கள், சப்த மாதாக்கள், 7 கன்னிகைகள், கிரிகள், 8 திசைகளும் அதிருமாறு, அண்டங்கள் வெடித்து சிதறுமாறு, பிரம்மனுடைய அண்டமும் இடிந்து பூமியில் விழுமாறு தலைகீழாக சூரன் நிற்கின்றான். அப்பொழுது தேவர்கள் முருகப்பெருமானை வேண்டி, எம்பெருமானே, உன் கையிலுள்ள வேலாயுதத்தால் சூரனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள, எம்பெருமான் தேவசேனா மூர்த்தியாக அபயம் முசலம் வாழ் சூலம் அயில் வேல் தொட்டி வளம் வரதம் தபுசீர் குலிசம் சிலை பதுமம் தண்டம் கதை முட்டிடமாக உபையீராறு கரதலமும் ஒரு ஒளிர்வித்தாறு முகமும் தோன்றி சேனாபதி மூர்த்தி சூரசம்ஹார மூர்த்தியாக தோன்றுகின்றார் முருகப்பெருமான். கையில் இருக்கும் வேல்படியை கண்டு, சக்தி வேலை கண்டு சூரனை சம்ஹாரம் செய்து இந்த வேல்படையை என்னிடத்தில் வந்து சேர்வாயாக என்று கூறுகின்றார். பிரயோக மந்திரம்.
இந்த வேல்படையானது முருகப்பெருமான் கையில் இருக்கும் வேல் சக்தி வேல். முருகன் தோற்றம் சிவபெருமான் தன்னுடைய ஐந்து முகமும் அதோ முகம், சத்யோஜாதம் வாமதேவம் தத்புருஷம் அகோரம் ஈசானம் தத்புருஷம் அகோரம், ஐந்து முகத்தோடு அதோ முகமும் சேர்ந்து நெற்றிக் கண்களிலிருந்து பொறி பறக்கின்றது. ஆறு பொறிகள். நெற்றிக்கண்ணில் கூட இடபாகத்தில் இருப்பது சக்தி, சிவசக்தி அம்சம் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலானது மிகப்பெரிய ஆயுதம். எல்லா ஆயுதங்களுக்கும் தலையாத ஆயுதம் அந்த சக்திவேல். பராசக்தி சிவசக்தி சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதமானது முருகன் அந்த ஆயுதத்தை நோக்கி சூரனை சம்ஹாரம் செய்து வா என்று என்னிடம் வந்து சேர் என்று கூறுகின்றார். ஏனென்றால் இந்த வேலானது கிளம்பி விட்டால் அது எல்லாவற்றையும் அழித்து வந்து சேரும். இதுதான் செந்திலாதிபன் திருச்செந்தூர் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல். அந்த வேலானது கோபத்தினால் சிவரகசிய காண்டத்தில் சங்கர சம்ஹிதையில் வியாச முனிவர் தேவர்கள் சூழ்ந்து நின்று துதிக்க கூறுகின்றார். உகஸ்ய சா பராசக்தி கோபேனாத்யந்த பீஷணா மகாசம்ஹார ருத்ராப வியாப்னுவந்தி ஜகத்தராம் விதாத்ருஹர்மிய மத்தியஸ்த ஜோதிர்லிங்க ஸ்வரூபிணி மகாபைரவசூலஸ்ய சம்பிரக்யாதி பீஷணா. முருகனுடைய வேலானது கோபத்தினால் மிக பயங்கரமானதாக பிரளயகால ருத்ரனுக்கு ஒப்பான அந்த காந்தியை உடையதாக, பிரகாசம் உடையதாக, எல்லா உலகங்களையும் சென்று வியாபித்து இருக்கக்கூடிய அந்த பிரகாசம் உடையதாக புறப்பட்டு செல்கின்றது. பிரம்மா தன்னுடைய மாளிகையில் தன்னுடைய பூஜையில் வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஜோதிர்லிங்கம், அந்த ஜோதிர்லிங்க சொரூபம் உடையதான மகாபைரவ மூர்த்தி, அவர் கையில் சூலம் இருக்கின்றது. அந்த சூலத்துக்கு நிகரான புகழுடையதும் பயங்கரமானதுமான அந்த வேல் கிளம்பி செல்கின்றது. தந்தி சகலான் லோகான் முக்த்வா கைலாச பர்வதம் சோஷயித்வா ததாம்போதின் ஆகத்யாமும் பிதாகரோத் ததஸ்து தானவாः பாப தியக்தசூதஸ்வரூபவான் சகஸ்வரூபம் ஸ்வாயம் கட்கமாதாய வேகதா. கைலாச மலை, அந்த கைலாச மலையை தவிர மற்ற எல்லா உலகங்களையும் கொளுத்தி கடல்களை வற்ற செய்து அந்த வேல் பறந்து வருகின்றது. கைலாச மலை என்பது நல்லோர் இதயம், நல்லோர்கள் தவிர எல்லா தீவர்களையும் அழித்து அந்த வேலானது சூரன் மாமரமாக நிற்கின்றான். அந்த மாமரத்தை அழிக்க வருகின்றது. வந்து கடலை வற்ற செய்து கொண்டு வந்து அந்த வடகடலிலே நடுக்கடலிலே தலைகீழாக மாமரமாக இருக்கக்கூடிய சூரனை இரண்டாக பிளந்தது. ததஸ்து தானவ பாவதக்த சுதஸ்வரூபான் ஸ்வஸ்வரூபம் கிரகி ஸ்வாயம் கட்கமாதாய வேகதா. ஆனால் அந்த மாமரம் அழிந்த பின் பாவியான அசுரன் சூரபத்மன் என்ன செய்கின்றான்? தன்னுடைய சுயஸ்வரூபத்தை எடுத்துக்கொண்டு கையில் ஒரு வாளை எடுத்துக்கொண்டு வருகின்றான். இப்பொழுதும் திருச்செந்தூர் கடற்கரையிலே ஜெயந்திபுரத்திலே சூரசம்ஹாரம் செய்யும் பொழுது அந்த மாமரத்தை அந்த வேல் அழித்தவுடன் அசுரனாகிய சூரபத்மன் கையில் வாளுடன் வருவதை காணலாம். ஸ்கந்த மகா புராணத்தில் உள்ளதை அப்படியே இங்கே செய்கின்றார்கள் திருச்செந்தூரிலே. அந்த வாயு அசுரன் மாமர உருவத்தை விட்டு கத்தியை எடுத்துக்கொண்டு வேகமாக வருகின்றான். அப்பொழுது என்ன நடந்தது? அந்த வேலானது தமேன சுரம் கோரம் பக்ஷோபித்வா த்விஜோத்தமா வினர்கத்திய புனഃசக்தி பாயசந்தீவ்யஸ்தவம் ஸ்தூயமானா சுரश्चैव व्योमगङ्गाபசீக்ஷணாத் ஸ்நாத்வா தேவாதிதேவஸ்ய கரமாவமஹீசுராஹ. அந்த சக்திவேலானது சூரனின் மார்பை பிளந்து எழும்பி ஆகாய கங்கையில் ஸ்நானம் செய்ய தேவர்கள் முனிவர்களும் சுப்பிரமணியோம் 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 என்று வேண்ட அந்த வேலானது முருகன் திருக்கையிலே சென்று அடைந்தது. முருகன் அந்த அசுரன் இரண்டு விதமான மயிலும் சேவலுமாக மாற அதை தன்னுடைய வாகனமாகவும் மயிலை வாகனமாகவும் சேவலை குக்குடத்விஜன் என்று கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அருள்பாலித்தார். அப்படிப்பட்ட இந்த சூரசம்ஹார மூர்த்தயே நமஹ. அப்படிப்பட்ட சூரசம்ஹார மூர்த்தியான திருச்செந்தில் ஆதிபன் கையிலே இருக்கின்ற வேல், அதை கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்படி செந்திலோன் கையில் வேலை நினைக்கவில்லையே மனமே, நீ செந்திலோன் திருக்கை வேலன்கிளை. ஏனென்றால் அதை நினைத்தால் இந்த ஆசையானது அகலும்.
ஆசை அகன்று விட்டால் அங்கே யான் எனது என்ற அகங்காரம் மமகாரம் மற்ற நிலை. அப்பொழுது முருகன் வந்து ஆட்கொள்வான், அருள் பாலிப்பான். இது திண்ணம் என்று அருணகிரிநாத சுவாமிகள் உபாயம் கூறுகின்றார். இந்த ஆசை அகன்று போவதற்கு நாமும் இந்த கந்தர் அலங்கார பாடலை பாடி ஆசையை வெல்வதற்கு, முருகப்பெருமான் அருளை பெறுவதற்கு நாம் இந்த பாடலை பாடி உய்வு பெறுவோமாக. பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர் கண் சேல் என்பது ஆகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேலென்கிலை கொற்ற மயூரம் என்கிலை வெட்சித் தண்டை கால் என்கிலை மனமே எங்ஙனம் முக்தி காண்பதுவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். செந்திலாதிபனுக்கு அரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.